தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய கல்வி நிதியை நீங்கள் ஏன் வழங்கவில்லைன்னு சொல்லி கேட்கிறாங்க. இந்த கேள்விக்கு ஒன்றிய கல்வி அமைச்சர் என்ன பதில் சொன்னார்னா, இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்தோம் என்று சொன்னால் மும்மொழி கொள்கை என்ற அடிப்படையில் இந்தி திணிப்புக்கு வழிவகுக்கும். இன்னும் சொல்வானா, இல்லம் தேடி கல்வி திட்டத்தை நாம தொடர்ந்து அதை எதிர்த்து வருகிறோம். காரணம் என்று சொன்னால், உலக அளவிலே தமிழர்கள் இன்றைக்கு கொடிகட்டி பறக்கிறார்கள். இன்றைக்கு கூகுளில் உள்ள சுந்தர் பிச்சை ஆகட்டும், அவர் வந்து ஹிந்தி படிச்சுட்டு போகல, நிறைய உதாரணங்களை சொல்ல முடியும். அதனால் தமிழர்கள் பானிபூரி விற்கலாம், ஆனந்த போல சட்னி சாம்பார் கொஞ்சம் அதிகமா வாங்குறதுக்கு இந்தி மொழி தேவை இருக்கும் என்ற ரொம்பவும் மட்டரகமான வாதங்களை எல்லாம் முன்வைப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனா இந்தி படித்து விட்டு இந்திய ஆட்சி மொழியாக கொண்டு வருவதிலும் அதை திணிப்பதிலும் ஒன்றிய அரசு காட்டக்கூடிய முயற்சிகளை எல்லாம் பார்த்தால் இந்த நாட்டை பிளவுபடுத்துவதிலும் இந்த மாநிலங்களுடைய சுயாட்சியை பறிப்பதிலும் அன்பின் தோழமைகளுக்கு இறையருள் நிறைக. கடந்த பிப்ரவரி 15ஆம் தேதி உத்தரப்பிரதேசம் வாரணாசியில காசி தமிழ்ச்சங்க விழாவை பெரிய அளவில் ஒன்றிய அரசு முன்னெடுத்தது. அந்த விழாவில் கலந்து கொள்வதற்காக பல்வேறு அமைச்சர்கள் வந்திருந்தாங்க. அதில் ஒருவர் ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான். தர்மேந்திர பிரதானிடம் வந்து ஊடகவியலாளர்கள் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. என்ன கேள்வின்னா, தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய கல்வி நிதியை நீங்கள் ஏன் வழங்கவில்லைன்னு சொல்லி கேட்கிறாங்க. இந்த கேள்விக்கு ஒன்றிய கல்வி அமைச்சர் என்ன பதில் சொன்னார்னா, தமிழ்நாடு புதிய தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை, எனவே அதை ஏற்றுக்கொள்ள மறுப்பதினால் 2152 கோடி ரூபாயை நாங்கள் நிதியை விடுவிப்பதற்காக சட்டத்தில் எந்த இடமும் இல்லை அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம அவர் இன்னும் சொல்றாரு, PM ஸ்ரீ பள்ளி கல்விகளுடைய அந்த திட்டத்திலும் எங்களுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் சில கருத்து வேறுபாடுகள் இருக்கு, இது போன்ற பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு, அதனால நாங்க இந்த நிதியை வழங்க முடியாதுன்னு சொல்லி சொல்றாரு. இது எவ்வளவு பெரிய அடாவடித்தனம். இன்னும் சொல்வதுனா இது ஆணவத்தினுடைய உச்சம். ஒரு ஒன்றிய அரசு என்பது, இந்திய அரசு என்பது எல்லா மாநிலங்களும் சேர்ந்த யூனியன் கவர்மெண்ட் தான், எல்லா ஸ்டேட்டும் சேர்ந்த யூனியன் கவர்மெண்ட். அதனாலதான் நாம் மத்திய அரசுன்னு சொல்லாம ஒன்றிய அரசுன்னு சொல்றோம். அப்ப இந்த ஒன்றிய அரசு எதனால நடைபெறுகிறது, ரன் ஆகிறதுன்னு சொல்றா, பொருளாதாரத்திற்கு மக்களுடைய வரிப்பணம் மாநில அரசு மூலமாக ஒன்றிய அரசுக்கு போகுது, அதை ஒன்றிய அரசு மாநிலங்களுக்கு அதை பிரித்து கொடுக்கிறது. இது மட்டும் இல்ல, பேரிடர் காலங்களில இவ்வளவு செலவாகுது, இவ்வளவு இங்க சேதமடைந்திருக்கிறது, வெள்ள மதிப்பை கணக்கிட்டு அல்லது அந்த பேரிடர் கால கணக்கை மதிப்பிட்டு ஒன்றிய அரசுக்கு அனுப்பினா அந்த நிதியும் கூட கொடுப்பதில்லை. ஆனால் தங்களுக்கு சாதகமா இருக்கக்கூடிய தங்களுடைய ஆட்சியை எங்கெல்லாம் பாஜகவுடைய ஆட்சி இருக்கோ அங்கேயும், அல்லது பாஜகவை தாங்கி பிடிக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய ஒத்தாசை இருந்தால்தான் ஆட்சி நடைபெறுகிற இடத்துக்கெல்லாம் வந்து அவர்கள் கேட்பதையும் தாண்டிய நிதியை அள்ளி கொடுப்பதும், தமிழ்நாட்டுக்கு நீங்க வந்து புதிய தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளல, அதனால சட்டத்துல இடமில்லை என்று சொல்வது இது உண்மையில் இந்திய ஜனநாயகத்துக்கு எதிரானது, அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது, ஆணவத்தினுடைய உச்சம். ஒரு நாட்டுல பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் நடந்த போது பிரிட்டிஷார் வந்து எப்படி அடிமையாக இந்தியாவை நடத்தினார்களோ அதே போல விடுதலை இந்தியாவில ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு மாநில அரசுக்கு தர வேண்டிய உரிமையை தர மறுக்கிறது என்பதை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, கொந்தளிக்க தொடங்கிவிட்டார்கள். இது எங்களுடைய வரிப்பணம், நாங்க தருகின்ற வரிப்பணத்திலிருந்து நீங்கள் தருகின்ற நிதியை நீங்கள் தர வேண்டும் என்று சொன்னது மட்டுமல்லாமல், இதை திராவிட முன்னேற்ற கழக அரசு மிக கடுமையாக இதற்கான எதிர்வினையை ஆற்றியது. தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் என்ன சொன்னார்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய எந்த பிரிவு மும்மொழி கொள்கையை கட்டாயமாக்குறது என்பதை கல்வி அமைச்சர் தெளிவுபடுத்த வேண்டும். நீங்க இப்படியெல்லாம் எங்களை மிரட்டினால் உங்களுக்காக ஒருபோதும் தமிழ்நாடு அரசு பணியாது என்று சொன்னது மட்டுமல்லாமல், தமிழர்களுடைய தனி குணத்தை நீங்கள் பார்க்க வேண்டும் என்ற ஒரு எச்சரிக்கையும் அவர் விடுத்தார். அவருடைய வலைத்தள பக்கத்துல பாரதிதாசனுடைய அந்த இந்தி மொழிக்கு எதிரான பதிவுகள் தொடர்ந்து இது போன்ற எதிர்ப்புகளை சொல்லி வருவதுடன், துணை முதல்வராகட்டும், இங்கே இருக்கக்கூடிய மற்ற அரசியல் கட்சிகள், அது அதிமுகவாகட்டும், எல்லா அமைப்புகளும், இதுல குறிப்பாக பாஜக தவிர்த்த எல்லா அரசியல் அமைப்புகளும் பொதுமக்களிடமிருந்து கடுமையான எதிர்ப்பை இந்த விவகாரம் சந்தித்து வருகிறது. ஒன்றிய அரசு இப்படி நிதி தர மறுப்பது என்பது பாரபட்சமானது, ஆணவத்தினுடைய உச்சம், இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் என்று சொல்லிவிட்டு, இப்ப புதிய தேசிய கொள்கைன்னா என்னங்கிறத நாம் ஏற்கனவே பல விஷயங்கள்ல சொல்லியிருக்கோம். புதிய தேசிய கொள்கையை பொறுத்த வரைக்கும் அதை கொண்டு வந்த போது ஆரம்ப நிலையிலேயே, தொடக்க நிலையிலேயே தமிழ்நாடு அரசு கண்மூடித்தனமா எதிர்க்கல. அதனுடைய அந்த 484 பக்கத்தையும் இங்குள்ள மொழிபெயர்த்து ஆய்வு செய்து அதுல என்னென்ன குறைகள் இருக்கின்றது, குறைகள் என்பதை விட ஏற்றுக்கொள்ளக்கூடிய அம்சங்கள் எல்லாத்துலயும் இருக்கும், ஆனால் அது எவ்வளவு பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை சுட்டிக்காட்டி அது மீண்டும் குலக்கல்விக்கே வழிவகுக்கும். இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்தோம் என்று சொன்னால் இது மும்மொழி கொள்கை என்ற அடிப்படையில் இந்தி திணிப்புக்கு வழிவகுக்கும். 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்புக்கு இது பொதுத் தேர்வை கட்டாயமாக்கி கல்வி சுமையை அதிகப்படுத்தும். இன்னும் சொல்வதானால் தொழிற்கல்விக்கு இது வித்திடும். இது போன்ற பல விஷயங்களை இடைநிற்றல் அதிகமாவதற்கான வாய்ப்புகள் இதில் அதிகம் என்று தேசிய கல்விக் கொள்கையுடைய என்னென்ன விளைவுகள் அபாயகரமானது. இன்னும் சொல்வதானால் இல்லம் தேடி கல்வி திட்டத்தை நாம தொடர்ந்து அதை எதிர்த்து வருகிறோம். காரணம் என்று சொன்னால் கல்வி, கல்வி அமைப்பு, கல்வி கட்டிடம், ஆசிரியர், முறைமைகள் எல்லாம் பாதுகாப்பாக இருந்து அதற்கென்ற நிதி ஒதுக்கி கல்வி வளாகங்கள் நடக்கக்கூடிய அந்த கல்விக்கூடங்களிலே ஏராளமான குளறுபடிகள் நடந்து வரும்போது யார் வேண்டுமானாலும் கல்வி வளாகத்திற்கு வெளியே கல்வி கற்றுக் கொடுக்கலாம்னா அந்த வரக்கூடியவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? அது வகுப்புவாத சிந்தனை கொண்ட RSS சங்க பரிவார கும்பலை சார்ந்தவர்கள் அதை வெறுப்பு துவேஷத்தை மாணவர்கள் மத்தியிலே விதைப்பதற்கான ஒரு களமாக பயன்படுத்தி விடுவார்கள். மாணவர்கள், ஆசிரியர்கள் இந்த கண்காணிப்பு இத்தனைக்கு மத்தியிலேயே பாலியல் தொல்லைக்கு உள்ளாகிறார்கள் என்று சொன்னால் தனியே இல்லம் தேடி கல்வி திட்டத்திலே அவர்கள் என்னென்ன கொடுமைகளுக்கு ஆளாவார்கள், பாதுகாப்பற்ற தன்மை என்பதை பலவிடம் நாம் சுட்டிக்காட்டி வருகிறோம். எனவே இந்த இல்லம் தேடி கல்விக் கொள்கையாகட்டும், குலக்கல்வி திட்டத்தை அறிமுகப்படுத்துவது என்ற பல கொள்கையை இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்திருக்கிறது. அதில் குறிப்பாக மும்மொழி கொள்கை. இப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொல்லியாச்சு, நாங்க இந்தியை நாங்க கொண்டு வரல. அதாவது எந்த மொழியை கற்றுக்கொள்ளலாம் என்று சொன்னால் ஒரு மாநில மொழி அல்லது ஒரு வட்டார மொழி, அதே போல ஒரு ஆங்கிலம், ஒரு மேற்கத்திய மொழி, அந்த ஒரு இணைப்பு மொழிக்காக ஆங்கிலம் அல்லது அதே போன்ற அதே அளவில் உள்ள வேற ஒரு மொழியை வந்து உலக அளவில் உள்ள ஒரு மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல இந்திய மொழிகள் ஏதாவது ஒண்ணுதான் நாங்க கற்றுக்கொள்ளணும். இப்படி சொல்லும் போதும் நீங்க மும்மொழின்னு சொல்லியாச்சுன்னா நாங்க வட மாநிலங்கள் இருக்கக்கூடியவர்கள் தமிழை கற்றுக்கொள்வதற்கும் வாய்ப்பு இருக்குமே என்றெல்லாம் சால்ஜாப் வாதங்களை சொல்றாங்க. இந்த தொலைக்காட்சி விவாதங்களை பேசக்கூடியவர்களை நாம் தொடர்ந்து கவனித்து வருகிறோம். நாங்க இந்தியை திணிக்கலன்னு. ஆனால் உண்மையிலே இது மறைமுக இந்தி திணிப்பு தான். எப்படின்னு சொல்லியாச்சுன்னா, என்ன தேவை இருக்கிறது இந்த மூன்றாவது மொழிக்காக இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வரது? அவர் என்ன சொல்றாங்கன்னு சொல்லியாச்சுன்னா, இதுல மாணவர்கள் உயர்கல்வி செல்வதற்கு, பள்ளி கல்வியை முடித்துவிட்டு உயர்கல்வி செல்வதற்கு 27 விழுக்காடு தான் போறாங்க. இதை 50 விழுக்காடாக மாற்றுவதற்கு நாங்க சில முயற்சிகள் எடுக்கிறோம். அதுக்கு புதிய தேசிய கல்விக் கொள்கை அதெல்லாம் வரவேற்க வேண்டியது, அது செய்யத்தான் செய்யணும். இடைநிற்றலை தவிர்ப்பதற்கு 50 விழுக்காடு அவர்கள் அதை அடைய வேண்டும் என்று சொன்னால் அது வரவேற்க வேண்டிய விஷயம். ஆனா தமிழ்நாடு அதையெல்லாம் கிராஸ் பண்ணி எங்கேயோ போயிடுச்சு. தமிழ்நாட்டுக்கு அது தேவையில்லை. நீங்கள் தமிழ்நாடு இருமொழி கொள்கையை உறுதியாக கடைபிடிக்கக்கூடிய ஒரு மாநிலம். இந்த இருமொழி கொள்கையில இருந்து என்னென்ன சாதிக்க வேண்டுமோ அதையெல்லாம் சாதித்து விட்டது. உலக அளவிலே தமிழர்கள் இன்றைக்கு கொடிகட்டி பறக்கிறார்கள். இன்றைக்கு கூகுளில் உள்ள சுந்தர் பிச்சை ஆகட்டும், அவர் ஒன்றும் ஹிந்தி படிச்சுட்டு போகல. நிறைய உதாரணங்களை சொல்ல முடியும். அதனால் தமிழர்கள் மனநிறைவோடு இருக்கிறார்கள். எங்களுக்கு ஆங்கில கல்வியும் தாய்மொழியாக நாங்கள் தமிழையும் இணைப்பு மொழியாக ஆங்கிலத்தை நாங்கள் வைத்துக் கொள்கிறோம், இது போதும் அப்படின்னு. அப்படி என்று சொன்னால் நாங்கள் இந்திக்கு விரோதமானவர்களான இல்லை, இந்திக்கு விரோதமெல்லாம் கிடையாது, எந்த மொழிக்கும் விரோதம் கிடையாது, எந்த மொழியும் படிச்சுக்கலாம். நமக்கு தேவை இருக்குன்னா படிக்கலாமே. இன்றைக்கு 1918 காந்தி இருக்கும் போதே தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார சபாக்கள் தமிழ்நாட்டில் தொடங்க ஆரம்பிச்சது. இன்றைக்கும் ஹிந்தி பிரச்சார சபா வந்து ஏராளமா இருக்கு. லட்சக்கணக்கான மாணவர்கள் அதுல ஹிந்தி படிக்கத்தான் செய்யறாங்க. அதுக்கு எந்த தடையும் இல்லையே. அது விரும்பி நான் ஒரு மொழியை படிக்கணும், எனக்கு இந்த மொழி தேவை இருக்கிறது, இந்த மொழியை வைத்துக்கொண்டு நான் பிழைத்துக் கொள்ள முடியும். அவருக்கு சொல்ற மாதிரி பொருளாதாரத்தை ஈட்டுக் கொள்ளலாம். ஆனா எல்லாம் சொல்லக்கூடிய காரணம் பாத்தீங்கன்னா, பானிபூரி விற்கலாம், ஆனந்த போல சட்னி சாம்பார் கொஞ்சம் அதிகமா வாங்குறதுக்கு ஹிந்தி மொழி தேவை இருக்கும் என்ற ரொம்பவும் மட்டரகமான வாதங்களை எல்லாம் முன்வைப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனா இந்தி படித்து விட்டு அவர்கள் தான் இங்கே வேலை தேடி வருகிறார்களே தவிர இந்தி தெரியவில்லை என்று சொல்லி வேலையில்லா திண்டாட்டம் எல்லாம் அங்கே இல்லை. எனவே இந்து மொழி படிப்பது நமக்கு வந்து தவறு, அந்த மொழி எங்களுக்கு ஆகாது என்றெல்லாம் சொல்லவில்லை. ஆனால் இந்த மொழியை திணிக்கக்கூடாது. இந்தி மொழி வந்து ஒரு மறைமுக திணிப்பு. இப்ப நீங்க மூன்றாவது மொழி எடுக்கணும் இல்லையா, மும்மொழி கொள்கையை வச்சுக்கிடுவோம். எந்த இப்போ வட மாநிலங்கள்ல தமிழ் படிச்சவங்க எத்தனை பேர்? இந்த மும்மொழி கொள்கையினால தமிழ் படிச்சவங்க எத்தனை பேர்? நல்லா பாத்தீங்கன்னு சொல்லியாச்சுன்னா அங்கே அவர்கள் சமஸ்கிருதத்தை எடுக்கிறாங்க. அங்க வந்து சமஸ்கிருதத்தை கொண்டு வர்றாங்க. இந்தி இருக்கக்கூடிய பெல்ட்ல எல்லாம் சமஸ்கிருதத்தை கொண்டு வருவதற்கும் இந்தி இல்லாத பெல்ட்டுகள்ல இந்தி மொழியை திணிப்பதற்குமான ஒரு கட்டாய சூழ்நிலை உருவாக்குவதற்காக திட்டமிட்டு தான் இந்த மும்மொழி கொள்கை. அதற்காக இப்படி ஒரு மிரட்டல். எனவேதான் இந்த தமிழ்நாடு அரசு இதுல உறுதியாக வந்து இருக்கிறது. இன்னும் சொல்றாங்க, கல்வி வந்து மாநில பட்டியலில் இருந்தது. கல்வி மாநில பட்டியலில் இருக்கும்போது மாநிலங்களுக்கு அதை வகுக்கக்கூடிய உரிமை இருந்தது. இப்ப கல்வி வந்து பொது பட்டியலுக்கு வந்து விட்டது, மத்திய பட்டியலுக்கு வந்து விட்டது. அதனால அதிகாரம் வந்து மத்திய அரசுக்கு இருக்கிறது என்ற ஒரு வாதத்தை அவர்கள் முன்வைக்கிறார்கள். நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். கல்வி பொது பட்டியலிலிருந்து மத்திய பட்டியலுக்கு மாற்றுவதற்கான பல முயற்சிகளை மேற்கொண்டாலும் கூட ஒத்திசைவு பட்டியலில் தான் இருக்கிறது. ஒத்திசைவு பட்டியலில் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் கல்வியை திணிப்பதற்கும் அல்லது இப்படி செஞ்சாதான் நாங்க நிதி தருவோம் என்று சொல்வதற்கும் ஒன்றிய அரசுக்கு சட்ட ரீதியாக எந்த ஒரு தார்மீக உரிமை கிடையாது. இது ஜனநாயகத்துக்கு எதிரானது, அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். 1961 இங்க உருவாக்கப்பட்டது மும்மொழி கொள்கை. இங்க முதலமைச்சர்களுடைய மாநாட்டில் இதை ஒரு தீர்மானமாக கொண்டு வந்தார்கள் என்ற ஒரு வாதத்தை வைக்கிறார்கள். ஆனால் அப்போது இருக்கக்கூடிய அந்த கல்விக் கொள்கையை வகுக்கக்கூடிய பொறுப்பு மாநிலங்களுக்கான மாநில முதலமைச்சர்களுக்கு இருந்தது. அதற்கு பிறகு 1968 மும்மொழி கொள்கை இருமொழி கொள்கையாக தமிழ்நாடு சட்டமன்றத்துல ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அறிஞர் அண்ணாவும் பெரியாரும் போன்றவர்கள் எல்லாம் கடுமையாக அதுல வந்து எதிர்த்தார்கள். நீங்க 1968 பிறகு அப்போது இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு இங்கே இந்தியை கட்டாயமாக்க வேண்டும் என்று சொல்லும் போதெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் அதற்கு குரல் கொடுத்தார்கள். 1960 மட்டுமல்ல, 1937 சென்னை மாகாணத்துல காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும் போதோ சி ராஜகோபாலாச்சாரியை வந்து இங்கே இந்தி கொண்டு வர வேண்டும் என்று பேசினார். ராஜாஜி இந்தி கொண்டு வருவதற்கான முயற்சிகள் எடுத்தாரு. அதற்கு பிறகு வந்து நடந்த இந்தி எதிர்ப்பு போராட்டங்கள் தமிழ்நாட்டுடைய வரலாற்றெல்லாம் நீங்கள் எடுத்து நெடிய பார்க்கலாம். 1938 அதுல கொண்டு வரப்பட்டது, 1940 வந்து விலக்கிக் கொள்ளப்பட்டது. அதற்கு பிறகு இதுல நடராசன், தாளமுத்து போன்றவர்கள் நிறைய பேர் வந்து தற்கொலை செய்து கொண்டார்கள். இந்திக்கு எதிராக வந்து இங்கே பல உயிர் தியாகங்கள் நடந்தது, பெரும் போராட்டங்கள் நடந்தது. தமிழ்நாடு இந்திய எதிர்ப்பை வலுவாக சந்தித்த ஒரு மாபெரும் போராட்டத்தை கடந்து வந்த ஒரு மாநிலம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். 1948 கட்டாயம் என்று சொன்ன போது கூட 1950 அதற்கான ஆணை விலக்கிக் கொள்ளப்பட்டது. 1963 கொண்டு வரப்பட்டக்கூடிய ஆட்சி மொழி திட்டத்தில் வந்து 1965இல் இந்தியும் ஆங்கிலமும் ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும் என்று தொடரலாம் என்று சொன்னபோது அண்ணா கேட்டார், தொடரலாம் என்று இருக்கக்கூடாது, அதை தொடரும் என்று மாற்ற வேண்டும் என்று சொன்ன இந்த வரலாற்றெல்லாம் நீங்க எடுத்து படிங்க. இந்த மொழிக்கான, இந்தி மொழிக்காக தமிழ்நாடு சந்தித்து வந்த போராட்டங்களை அது காரண காரியத்தோடு எதிர்க்கிறது. இந்தி திணிப்பதை, இந்தி மட்டுமல்ல எந்த மொழியும் திணிப்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். எங்களிடம் ஒரு மொழியை நீங்கள் திணிக்க கூடாது. எங்களுக்கு இந்த தமிழ் போதுமான வளமான செழுமையான மொழியாக இருக்கிறது. யாருக்கெல்லாம் தேவை இருக்கிறதோ அவர்கள் இந்தி படித்துக் கொள்ளலாம். இந்தி மட்டுமில்லை, எந்த மொழியையும் நாம படித்துக் கொள்ளலாம். இங்கே நீண்ட நெடுங்காலமாக இருமொழி கொள்கை தான் இருக்கிறது. இருமொழி கொள்கையிலிருந்து நாம் பல சாதனைகளை எட்டி பிடித்திருக்கின்றோம். இன்னும் சொல்வதானால் ஒன்றிய அரசு நடத்துகின்ற கேந்திரிய வித்யாலய பள்ளிகளிலே இருமொழி கொள்கை தான் இன்றைக்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது. நாம பள்ளி கல்வித்துறை கீழே வரக்கூடிய கல்விகளில தமிழும் ஆங்கிலமும் கற்றுக்கொள்வதை போல அவர்கள் ஹிந்தியும் ஆங்கிலமும் கற்றுக்கொள்கிறார்கள். இருமொழி கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. எனவே மொழியை காரணமாக காட்டி இந்த மாநிலத்துடைய சுயாட்சியை பறிப்பதும், இந்தியை திணிப்பதின் மூலமாக, சமஸ்கிருதத்தை திணிப்பதின் வாயிலாக பட்டியலில் இருக்கக்கூடிய 22 மொழிகளிலே இந்த வழக்கில் இல்லாத, பெரிய அளவில் இல்லாத சமஸ்கிருதத்திற்கான முக்கியத்துவமும் இந்திய ஆட்சி மொழியாக கொண்டு வருவதிலும் அதை திணிப்பதிலும் ஒன்றிய அரசு காட்டக்கூடிய முயற்சிகளை எல்லாம் பார்த்தால் இந்த நாட்டை பிளவுபடுத்துவதிலும் இந்த மாநிலங்களுடைய சுயாட்சியை பறிப்பதிலும் கல்வியை இவர்களிடமிருந்து பிடுங்கிக் கொள்வதிலும் தான் அவர்கள் அக்கறையை வெளிப்படுத்தி காட்டுகிறார்கள். அவர்கள் ஒன்றும் சொந்த காசை தரப்போவதில்லை. இந்த உரிமை இது மக்களுடைய உரிமை. எனவே இந்த உரிமைக்காக தமிழ்நாடு அரசு உறுதியான முன்னெடுப்பை எடுத்திருக்கிறது. இந்த போராட்டம் பெரும் போராட்டமாக தொடர்ந்தால் அது ஒன்றிய அரசுக்கு முடிவையும் அழிவையும் தரும். எனவே அத்தகைய போராட்ட களத்துக்காக தமிழ்நாட்டை தள்ளிவிடாமல் அவர்கள் இந்த உணர்வுகளை புரிந்து கொண்டு இந்த இருமொழி கொள்கைக்கு வழிவிட்டு மாநில சுயாட்சி உரிமையை பாதுகாப்பதற்காக அவர்கள் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய இந்த நிதி மட்டுமல்ல, எல்லா நிதிகளையும் தர வேண்டும். இது போன்ற மத பிரச்சாரங்களாகட்டும், மத வெறுப்பு பிரச்சனைகளில் ஈடுபடுவதாகட்டும், மாநில உரிமைகளிலே தலையிடுவது, ஆளுநர்கள் மூலமாக மிரட்டுவது போன்ற இந்த பணிகளில் தான் ஒன்றிய அரசு கவனம் செலுத்தி வருகிறது தவிர வேலைவாய்ப்பின்மை இல்லை. அதில் கவனம் செலுத்த வேண்டும். நாட்டை வளர்ச்சி பாதைக்கு அழைத்து செல்வதில் கவனம் செலுத்த வேண்டும். எங்கு பார்த்தாலும் வகுப்பு மோதல்களும் கலவரங்களும் குறுக்கு வழியுமாக இந்த ஆட்சியை நிலை பெற்று விடலாம் என்று சொன்னால் அது ஒருபோதும் நடக்காது. மாணவர்கள் ஏற்கனவே கல்வி சுமையால் அழுந்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ரெண்டு மொழி படிக்கிறதுக்குள்ளேயே அவர்கள் சுமையாக பாடச்சுமை அதிகம், கல்வி பாரத்தை குறையுங்கள் என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதுல ஒரு புதுசா ஒரு மொழியை கற்றுக்கொள்ளலாம்னு சொல்லியாச்சுன்னா அது எந்த மொழியாகட்டும், ஒரு மொழியை கற்றுக்கொள்வதற்காக அதில் தேர்வு எழுதுவது கட்டாயம் இல்லை, அதுல மதிப்பெண் பெறுவது கட்டாயம் இல்லை என்று சொன்னாலும் அது ஒரு கூடுதல் சுமைதான். ரெண்டாவது, இந்த 12 ஆண்டுகள் அந்த பிள்ளை அந்த மொழியை கற்றுக்கொள்ளுமா என்றால் அது தேவையில்லை. அந்த பிள்ளைக்கு தேவை என்ன மொழி கற்றுக்கொள்ளணும், எங்க வேலைக்கு போ, ஜெர்மனுக்கு போதுன்னு சொல்லியாச்சுன்னா அது என்ன, அங்க உள்ள மொழி என்ன தேவை அதை கற்றுக்கொள்ள போகிறது. அதனால் அந்த கல்வியையும் அந்த மொழியையும் அந்த குழந்தை, அந்த மாணவன் தீர்மானிப்பான். அதை நீங்கள் தீர்மானிக்க கூடாது. திணிப்பு ஒரு காலமும் தீர்வு அல்ல. இதை ஒன்றிய அரசு புரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் தமிழ்நாடு அரசு ஒன்றிய அரசுக்கு பாடம் புகட்டும்.